நெல்லிக்காயை வச்சு நம்ம ரசம் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். மிக்ஸி ஜாரை எடுத்து மிளகு, சீரகம், ஓமம், பூண்டு, இஞ்சி துண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், நெல்லிக்காய் சதை, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தக்காளி பழம், மண்கடாய், கடலெண்ணெய், வரமிளகாய், கடவுளுத்த பருப்பு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, நெல்லிக்காய் மசாலா, மஞ்சள் தூள்,
நல்லா கிண்டுன்னு நல்லா கிண்டி விட்டு
புளிச்சாறு,
சேர்த்த புளி தண்ணியை ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு
வேக வச்ச பருப்பு, பச்சை தண்ணி.
ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா மணமும் ருசியும் அப்படி இருக்கும்.
பெருங்காயத்தூளை நல்லா அப்படியே கிண்டி விட்டு
கருவேப்பிலை, கொத்தமல்லி. நம்ம என்னதான் மசாலா சேர்த்து நம்ம எந்த பொருள் நம்ம செய்தாலும் கல் உப்பு சேர்க்கலைன்னா அடாடா அந்த ருசியே இருக்காது. கல் உப்பு ஒரு தேக்கரண்டி இப்ப கடைசியா சேர்த்துக்கிட்டேன்.
கல் உப்பை அப்படியே நல்லா கிண்டி விட்டு வெள்ளை சாதத்தை நல்லா சுட சுட வடிச்சு இந்த நெல்லிக்காய் ரசத்தை ஊற்றி அடிச்சாலும் இருக்கு. காய்ச்சல், சளி, இருமெல்லாம் ஓடி போயிருங்க ஓடி. லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.